Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், உங்கள் தொடை கருப்பாக இருக்கா? அதை போக்க இதோ சில எளிய வழிகள்.
tamilvoice.com.
சிலருக்கு தொடையில் கருமையாக இருக்கும். குறிப்பாக குண்டாக இருப்பவர்களின் தொடைகள் அதிகம் உராய்வதாலும் இறுக்கமான உடைகளை அணிவதாலும் திடீர் ஹார்மோன் மாற்றங்களாலும் தொடையில் உள்ள சருமம் கருமையாகிறது. இருப்பினும் இப்படி கருமையாகும் தொடை சருமத்தை போக்கலாம். அதுவும் ஒரு சில எளிய இயற்கை பொருட்களை கொண்டே தொடையிலுள்ள கருமை போக்கலாம். இப்போது தொடையில் இருக்கும் கருமையை போக்கும் சில எளிய இயற்கை வழிகள் என்னென்னென்று பார்ப்போம். எலுமிச்சை சாறு.
tamilvoice.com.
எலுமிச்சையில் இருக்கும் ப்ளீச்சிங் தன்மை கருமையை போக்க வல்லது. அதற்கு எலுமிச்சையை இரண்டாக வெட்டி தொடையில் 15 நிமிடங்கள் தேய்த்து பின் வெதுவெதுப்பான நீரால் கழுவ வேண்டும். பின் துணியால் அப்பகுதியை துடைத்துவிட்டு ஒலிவ் ஆயில் தடவ வேண்டும். இப்படி தொடர்ந்து 2 வாரங்கள் செய்து வந்தால் தொடையில் உள்ள கருமை மறையும். எலுமிச்சை மற்றும் சர்க்கரை ஸ்கிரப். எலுமிச்சை சாற்றினை தொடையில் தடவி பின் சர்க்கரை கொண்டு மென்மையாக 15 நிமிடங்கள் ஸ்கிரப் செய்து பின் கழுவ வேண்டும். இதனால் தொடையில் இருக்கும் இறந்த செல்கள் நீங்கி கருமையும் நீங்கும். இந்த செயல்முறையை வாரத்தில் 2 முறை செய்து வந்தால் விரைவில் நல்ல மாற்றம் தெரியும். எலுமிச்சை சாறு, பால் பவுடர் மற்றும் தேன்.
tamilvoice.com.
1 டீஸ்பூன் பால் பவுடர், 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு மற்றும் 1 டீஸ்பூன் தேன் ஆகியவற்றை நன்றாக கலந்து அத்துடன் சில துளிகள் பாதாம் எண்ணெய் சேர்த்து கலந்து தொடையில் தடவி 15 தொடக்கம் 20 நிமிடம் ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். இதனாலும் தொடையில் இருக்கும் கருமை மறையும்.
tamilvoice.com.
Oats, தயிர் மற்றும் எலுமிச்சை சாறு. ஓட்ஸ் பொடி, தயிர் மற்றும் எலுமிச்சை சாற்றினை ஒன்றாக கலந்து பேஸ்ட் செய்து தொடையில் தடவி 15 தொடக்கம் 30 நிமிடம் ஊற வைத்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இந்த பேக்கில் ப்ளீச்சிங் தன்மை அதிகம் உள்ளதால் இது தொடையில் உள்ள கருமையை வேகமாக மறையச் செய்யும்.
சந்தன Powder மற்றும் வெள்ளரிக்காய்.
Voice.com.
சந்தன பவுடரை வெள்ளரிக்காய் சாறு சேர்த்து பேஸ்ட் செய்து தினமும் தொடையில் தடவி உலர வைத்து கழுவி வர தொடை வெள்ளையாகும். ரோஸ் வாட்டர், எலுமிச்சை சாறு மற்றும் கிளிசரின். இரவில் தூங்கும் முன் இந்த மூன்றையும் ஒரே அளவில் ஒன்றாக கலந்து தொடையில் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் கழுவ வேண்டும். இதனாலும் நல்ல பலன் கிடைக்கும். கடலை மாவு, தயிர் மற்றும் மஞ்சள். கடலை மாவு, தயிர் மற்றும் ஒரு சிட்டிகை மஞ்சளை ஒன்றாக கலந்து பேஸ்ட் செய்து தொடையில் தடவி உலர வைத்து கழுவி வர தொடையில் இருக்கும் இந்த செல்கள் நீங்கி தொடை வெள்ளையாகும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், தொடை கருப்பாக இருக்கிறதா? அதை போக்க இதோ சில எளிய வழிகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.